சென்னை லோக்கல் ட்ரெயினில் புட்டரிசின்னு விற்கிறாங்க. சிகப்பு அரிசியை வேக வச்சு தேங்காய் துருவி போட்டு சர்க்கரை போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவு வாங்கி சாப்பிடணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். கண்ட கண்ட எண்ணெயில் செஞ்சது, பொரிச்சது, வறுத்ததெல்லாம் வாங்காமல் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டா உடலுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் ஊரில் இந்த மாதிரி விற்கிறாங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வெள்ளை சர்க்கரை போட்டு கொடுக்குறாங்க, நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. சிகப்பரிசி தான் இதை புட்டரிசின்னு சொல்கிறாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.